எனக்கு உடல்நலம் இல்லை, உற்சாகமாக இல்லைன்னு நேற்று ஒரு பத்திரிகையில் எழுதியிருந்தாங்க. அதை படித்தப்போ எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. எனக்கு என்ன குறை? தமிழ்நாடும் தமிழ்நாடு மக்களும் மகிழ்ச்சியாக இருக்கிறப்போ அதை விட வேற என்ன வேணும் எனக்கு? நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன். சென்னையை சார்ந்த ஒரு சகோதரி பேசுகிறாங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் ஆயிரம் ரூபாய் வந்துருச்சு, பொங்கல் பரிசா ஆயிரம் ரூபாய் வந்துருச்சு, அரிசி சர்க்கரை கரும்பு வந்துருச்சு, வெள்ள நிவாரணமா ஆறாயிரம் ரூபாய் கிடைச்சிருச்சு. ஒரு மாசத்துல முதலமைச்சரே எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாரு. பொங்கலுக்கு யாரையும் நான் எதிர்பார்க்க தேவையில்லைன்னு பேட்டி கொடுத்திருக்கிறார் அந்த சகோதரி. அவர் முகத்துல பார்க்கிற மகிழ்ச்சி தான் எனக்கான உற்சாக மருந்து. எனக்கு மக்களை பற்றித்தான் எப்போதும் நினைப்பே தவிர என்னை பற்றி இருந்ததில்லை. எந்த சூழலையும் என்னோட மக்கள் தான், மக்களோடு தான் இருப்பவன் நான்.